Hello friends, welcome back to Daily English World. நாம் இந்த வீடியோவில் டெய்லி பேசக்கூடிய 30 தமிழ் வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் பேசலாம்னு பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷில் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து சொல்லிட்டு வாங்க. நான் நேற்று உன்னை பார்த்தேன். I saw you yesterday. நான் நேற்று உன்னை பார்த்தேன். I saw you yesterday. இதை மறந்துடாதீங்க. Don't forget this. இதை மறந்துடாதீங்க. Don't forget this. இது அவசியமா? Is it necessary? இது அவசியமா? Is it necessary? எனக்கு ஆர்வம் இல்லை. I am not interested. I am not interested. இப்போ உனக்கு என்ன வேண்டும்? What do you want now? What do you want now? இது ரொம்ப எளிது. It is very easy. It is very easy. நான் நல்லா விளையாடுவேன். I well play. I well play. நாளைக்கு சீக்கிரம் வா. Come early tomorrow. Come early tomorrow. அங்க போகாதே. Don't go there. அங்க போகாதே. Don't go there. இது என்னோட கடைசி வாய்ப்பு. This is my last chance. This is my last chance. வெறும் 5 நிமிடங்கள். Just 5 minutes. Just 5 minutes. உன்னால் ஓட முடியுமா? Can you run? உன்னால் ஓட முடியுமா? Can you run? உன்னோட யார் வந்தாங்க? Who came with you? உன்னோட யார் வந்தாங்க? Who came with you? நான் ரொம்ப சோர்வா இருக்கேன். I am very tired. I am very tired. நான் அப்படி சொல்லல. I didn't mean that. I did not mean that. நான் உன்னை நம்புறேன். I trust you. நான் உன்னை நம்புறேன். I trust you. நான் யோசிச்சு சொல்லுறேன். I will think and tell you. I will think and tell you. அவனிடம் ஒரு சக்தி உள்ளது. He has a power. He has a power. நேரம் போய்க்கிட்டே இருக்கு. Time is running out. Time is running out.
இப்போ நான் போகணும். I have to go now. I have to go now. ஆழ்ந்த மூச்சு விடு. Take a deep breath. Take a deep breath. இங்க வராத. Don't come here. இங்கே வராத. Don't come here. அதை பற்றி நாம பேச வேண்டாம். Let's not talk about it. Let's not talk about it. அந்த படம் நல்லா இருந்துச்சு. That movie was good. That movie was good. தயவு செய்து மன்னிக்கணும். Please forgive me. தயவு செய்து மன்னிக்கணும். Please forgive me. இது உங்க தவறல்ல. It is not your fault. It is not your fault. முடியாதது எதுவும் இல்லை. Nothing is impossible. Nothing is impossible. இது ரொம்ப முக்கியமானது. This is very important. This is very important. உன்னால் இதை செய்ய முடியும். You can do it. உன்னால் இதை செய்ய முடியும். You can do it. நான் எப்போதும் உன்னோட இருப்பேன். I am always with you. I am always with you. அவள் மிகவும் அழகானவள். இதை எப்படி நாம இங்கிலீஷ் சொல்லலாம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.